எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக நான் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரி காலண்டர் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஹாலில் வச்சுருக்கும் போது ஃபேனில் இந்த மாதிரி காற்றுல பறந்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அங்கே உட்காரக்கூட முடியாது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஹேர் பின்னை சொருகி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது பறக்கவே பறக்காதுங்க, அப்படியே இருக்கும். இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நம்ம மிக்சி யூஸ் பண்ணிவிட்டு ஒயரை இந்த மாதிரி அப்படியே போட்டுருவோம். நான் இன்னொரு வீடியோவில் கூட tips சொல்லியிருக்கேன், ரப்பர் பேண்ட் போட்டுக்கலான்னு. நம்ம வீட்டில் கிளிப்பு நிறையா வச்சுருப்போம், அது கொஞ்சம் உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி கிளிப்பையெல்லாம் தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ஒயரை இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுட்டு அந்த கிளிப்பை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் இதுலேருந்து அந்த சின்னதாக மட்டும் ஒயரை மட்டும் ஃப்ளக்கில் சொருவி விட்டுட்டா போதும். உங்களுக்கு மீதி ஒயரையெல்லாம் அந்த கிளிப்லேயே அப்படியே மாட்டி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக பார்க்கலாம். நம்ம நான்ஸ்டிக்கில் பேனு, தோசை கல் இந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். இது வந்து எனக்கு பத்து வருஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் ரொம்ப கரையாகவே இருக்குது. நீங்கள் புதுசெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக தான் கரையாக இருக்கும். இதுவே நல்லா க்ளீன் ஆகிடும் பாருங்கள். இதில் நான் கொஞ்சமாக லைசால சேர்த்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுறது மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் லைட்டாக அதில் உப்புத்தூளை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் பேக்கிங் சோடா கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் உப்புத்தூள் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இதை இந்த மாதிரி நல்லா ஸ்பாஞ்சை வச்சு லைட்டாக தேய்ச்சி விடுங்க. இது பழசுங்கிறதுனால ரொம்ப கரை பிடிச்சிருக்கு. நீங்கள் புதுசு யூஸ் பண்ணும்போது எண்ணெய் பிசு பிசுப்பாவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. இதுலேயே அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு கரையெல்லாம் போயிடும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நல்லா அலசிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
இது பத்து வருஷமாக உள்ளது, இந்த அளவுக்கு போயிருக்கு. நீங்கள் புதுசாக இருந்தால் உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் இந்த மாதிரி பழைய வடிகட்டியை எடுத்திருக்கேன். இது யூஸ் பண்ணாதது தான். இதை வந்து நடுவில் கொஞ்சமாக இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நான் இடிகளை எடுத்திருக்கேன். இப்போ அந்த வடிகட்டியை வச்சு அந்த கல்லை வச்சு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தனியாக பூண்டு தட்டுறதா இருந்தால் அந்த மாதிரி தட்டிக்கலாம். உங்களுக்கு வெளியில் எதுவும் சிந்தவும் சிந்தாது, தெரிக்காது. அதுவும் இல்லாமல் நீங்கள் இதை இப்படி கூட கழுவிட்டு மூடியாக யூஸ் பண்ணிக்கலாம். எதுவும் பூச்சி பல்லி எதுவும் வராதுங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக இந்த மாதிரி வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை இந்த மாதிரி சாதாரணமாக வைக்காதீங்க. ஏன்னா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால வெங்காயமெல்லாம் ரொம்பவே வீணாகி போய் வந்திருக்கு. இந்த மாதிரி பேப்பர் போட்டு அதில் எப்போதுமே நீங்கள் இப்போன்னு இல்லை எப்போதுமே இந்த மாதிரி பேப்பர் போட்டு வெங்காயத்தை வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட வெங்காயம் வீணாகவே போகாதுங்க. இந்த மாதிரி காஃபி தூள் பிரிச்சுட்டு வச்சுருப்போம், அதை கூட இந்த மாதிரி நீங்கள் சுருட்டி விட்டுட்டு கட்டி பிடிக்காத அளவுக்கு அந்த வெங்காய கூடையில் ஓட்டை இருக்கும் பாருங்கள், அதில் சொருவி விட்டுட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். இதில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா கூட கட்டி பிடிக்காமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு எடுத்திருக்கேன். இது நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது இது வந்து இந்த சின்ன சின்ன பீஸாக லாஸ்ட்டில் மிச்சப்பட்டுரும் பாருங்கள், அதை எடுத்திருக்கேன். இந்த சின்ன பீஸை நீங்கள் ஒரு மூணு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முழு சோப்பு இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் செஞ்சுக்கலாம். சரி, அது கூட வேஸ்ட்டு பண்ண வேணாம். கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாக இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன துண்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இந்த முழு சோப்பை அப்படியே வச்சுக்கிறேன். இதில் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, கிராம்பு வச்சுருப்போம் இல்லையா, அதை இந்த மாதிரி சோப்பில் நான் குத்தி விட்டுக்கிறேன். இது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் செஞ்சு பார்த்துட்டு தான் எல்லாமே tips உங்களுக்கு போடுறேன். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த சோப்பு முழு சோப்பில் நான் ஒரு ஆறு ஏழு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன பீஸ்லேயும் அதே மாதிரி ஒவ்வொன்றுலேயும் குத்தி விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் உள்ள சிங்கில் போட்டுக்கோங்க. kitchen இல், அதாவது நீங்கள் நைட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு அதில் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாத்ரூமில் செல்ஃபெல்லாம் வச்சுருப்போம். அதில் இந்த முழு சோப்பை எப்போதுமே இருக்கிறது மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல வச்சுருக்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரி வாஷ் பேஷன்லேயும் வச்சுக்கோங்க.
இந்த கரப்பான்பூச்சி பல்லி வர்ற இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பீஸையெல்லாம் போட்டுக்கோங்க. பாத்ரூமில் உள்ள எல்லா வாஷ் பேஷன்லேயும் இந்த மாதிரி தண்ணி ஓடுற இடத்துலையும் வச்சுக்கிட்டிங்கன்னா சும்மா சூப்பரான ஒரு வாசனையாக இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நீங்கள் எப்போதுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த tips நீங்கள் எதிர்பார்க்குற டிப்ஸுங்க. இந்த மாதிரி சூடு இல்லாத ஃப்ளாஸ்க்கு நம்ம வீட்டில் இருக்கும். அதை நம்ம பழைய இரும்புக்காரவன்ட்ட தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு காஃபி யூஸ் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது இந்த ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஃபில்ட்ரு காஃபி தூள் அதில் சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா சூடான தண்ணியாக நல்லா கொதிக்க வச்சு நம்ம அதில் ஒரு முக்கால் டம்ளர் அளவு போல் இந்த அளவுக்கு தண்ணியை அதில் சேர்த்து விட்டுருங்க. உங்களுக்கு கூட குறைச்ச எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம அதுக்கு பிறகு அதை திறந்து பார்த்துக்கலாம். இந்த ஃப்ளாஸ்க்கை சூடு இல்லைன்னு தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி டிப்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் நம்ம காஃபி தூளை போட்டிருந்தோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதிலேருந்து நான் கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி லைட்டாக சேர்த்து விட்டுக்கிறேன். சும்மா ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு இப்போது அந்த காஃபியை அதில் கொஞ்சமாக கலந்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப, அதாவது கொஞ்சம் டிகேஷன் அதிகம் வேணும்னாக்கா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொதிக்கிற பாலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். அடாடா, சும்மா வாசம் இப்போவே அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே அதே சுவையிலேயே டேஸ்ட்லேயே இருக்கும். இன்னும் உங்களுக்கு டிகேஷன் அதிகம் வேணும்னாக்கா நீங்கள் கூட கொஞ்சம் அதில் ஊற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா டிப்ஸுமே சூப்பரான டிப்ஸுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.